ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
2. அசுர காண்டம். அதில் 8. முடிசூட்டு விழா. சூரபத்மனுக்குச் சொந்தமான அந்த நகரத்தின் மத்தியில்தான் அவனுடைய பிரம்மாண்டமான மாளிகை கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது. அந்த மாளிகையானது 100 யோஜனை நீளமுள்ள ஆயிரக்கணக்கான மதில்களாலும் அகழ்களாலும் சூழப்பட்டிருந்தது. அம்மாளிகை மிகுந்த அழகு வாய்ந்ததாகவும் 4 வாசற்படிகளிலும் 4 பெரிய கோபுரங்களினால் அலங்கரிக்கப்பட்டும் ஏராளமான அக்கணங்களைக் கொண்டும் மனோகரமான உப்பரிகைகளோடும் ஸ்படிகக் கற்களினால் செய்யப்பட்ட ஏராளமான திட்டாணிகளோடும் நாலாபுறங்களிலும் வனப்பு மிகுந்த மெத்தை படிக்கட்டுகளோடும் சுவர்களின் மீது அநேகவிதமான விசித்திரமான சித்திரங்கள் தீட்டப்பட்டும் 4 புறங்களிலும் விளையாட்டுக் குன்றுகளும் ஓடைகளும் நிரம்பியும் கிணறுகளாலும் பிரம்மாண்டமான நந்தவனங்களினால் சூழப்பட்டும் வசந்தம் முதலான பருவ காலங்கள் அனைத்திலும் நறுமணம் கமழும் மலர்கள் பூத்துக் குலுங்கும் தோட்டங்கள் நிரம்பியும் பெண்களுடன் விளையாடும்படியான நந்தவனங்களோடும் சகல திக்குகளிலும் ஆயிரக்கணக்கான யாகசாலைகள் நிரம்பியும் 4 புறங்களிலும் போகசாலைகள், கானசாலைகள், விசாலமான சமையலறைகள், அநேக ஆபரண சாலைகள், யுத்த சாலைகள், அஸ்திர சாலைகள், நாட்டிய சாலைகள், வித்யா சாலைகள், போஜன சாலைகள், கஜ சாலைகள், அச்சவ சாலைகள் ஆகியவைகளினாலும் அநேக சபாமண்டங்களில் வரிசையால் பிரகாசித்து கொண்டும் விளங்கியது. ஏராளமான தேவ மண்டபம், அசுர மண்டபம், வீர மண்டபம், மந்திரி மண்டபம், பலவிதமான இரத்தினங்களால் இழைக்கப்பட்ட ஏகாந்த மண்டபம், மனோரஞ்சிதம், முத்துக்கள் ஆகியவைகளினால் அமைக்கப்பட்ட இதர மண்டபங்கள், கண்கவர் காந்தியை கொண்டிருக்கும் பவழ மண்டபங்கள், வைர வைடூரியங்களினால் இழைக்கப்பட்ட பற்பலவிதமான மண்டபங்கள் திவ்யமான புஷ்பராக கற்களினாலும் ஒளிவீசும் பத்மராக கற்களினாலும் அதிக காந்தியுள்ள மரகத கற்களினாலும் அதிப்பிரகாசமான இந்திரநீல கற்களினாலும் திராசம் என்னும் தோஷ பயமற்ற விலை மதிப்பிட முடியாத வைரக் கற்களினாலும் அமைக்கப்பட்டிருக்கும் மற்ற மண்டபங்கள் அதி சிறப்பான ஸ்படிகங்களினாலும் கோமேதகங்களினாலும் தளவரிசை அமைக்கப்பட்டு சுகந்த மணம் கமழும் செஞ்சந்தன கட்டைகளால் வெகு நேர்த்தியாக அமைக்கப்பட்ட பல மண்டபங்கள் ஆகியவைகளால் நிரம்பப்பட்டிருந்தது. ஆகாயத்தை தொட்டுவிடும் அளவுக்கு உயர்ந்திருக்கும் துவஜங்களினால் ஸ்வர்கலோகத்துக்கு நிகராக தோற்றமளிக்கும் முத்து மாணிக்க கற்களினால் இழைக்கப்பட்ட அநேக ஆயிரக்கணக்கான கதவுகளைக் கொண்டும் அந்த கதவுகளில் மனதை கவர்ந்திழுக்கும்படியான மேல்படி கீழ்ப்படி ஆகியவைகளோடு அமைக்கப்பட்டு அதி அற்புதமான கோலத்தோடு திகழ்ந்தது. அந்த அழகான நகரத்திற்கு மூவுலகங்களிலும் புகழ்பெற்ற வீரமகேந்திரபுரம் என்று சூரபத்மன் பெயர் சூட்டினான். இதை தவிர அவன் அந்த வீரகேந்திரபுரத்திற்குச் சுற்றிலும் ஹேமபுரி, நீலபுரி, ஸ்வேதபுரி, வாமபுரி, பத்மபுரி போன்ற 8 நகரங்களையும் வெகு சாதுரியமாக நிர்மாணித்தான். இவற்றைத் தவிர நதி தீரத்தின் வடக்கு திசையில் பலவிதமான இரத்தினங்களினாலும் வினோதமாகவும் அதி அழகானதாகவும் உள்ள ஆசுரபுரி என்னும் பட்டினத்தையும், மேருகிரிக்குத் தெற்கில் ஜம்பூத்வீபத்தில் ஹேமகூட மலைக்கு அருகில் மாயாபுரி என்னும் பிரம்மாண்டமான பட்டினத்தையும் அவன் அமைத்தான். மேலும் அவன் தீவுகள் தோறும் கடல்கள் தோறும் எங்கு பார்த்தாலும் ஏராளமான பட்டினங்களை தோற்றுவித்தான். இந்த பட்டினங்களையெல்லாம் சீரும் சிறப்புமாக உண்டாக்கிய பிறகு சூரபத்மன் வீரமகேந்திர பட்டினத்திற்கு விரைந்து சென்றான். அந்த நகரத்திலுள்ள லீலா வினோதங்களையெல்லாம் கண்டு ரசித்தபடியே அவன் தன்னுடைய மாளிகையினுள் புகுந்தான். பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்களும் சகோதரர்களும் புடைசூழ அவன் நவரத்ன சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்து கொண்டான். உடனே அதி மேதாவியான பிரம்மா திவ்யமான மணி மகுடத்தை எடுத்துக்கொண்டு சகல தேவர்களும் புடைசூழ அவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார்கள். அதை கண்டுகளித்த அசுரத் தலைவர்கள் அனைவரும் அளவு கடந்த மகிழ்ச்சிப் பெருக்கில் திளைத்தார்கள். முடிசூட்டு விழா முடிந்த கையோடு சூரபத்மன் மகாவிஷ்ணுவை நோக்கி, மாதவனே, நீங்கள் இப்போது இங்கிருந்து வெளியே போகலாம். நான் மறுபடியும் எப்போது உங்களை கூப்பிடுகிறேனோ அப்போது நீங்கள் இங்கு வந்தால் போதும் என்று கூறி அனுப்பிவிட்டான். அவ்வாறே திக் பாலகர்களாகிய ஈசனாரையும் மற்றும் 11 கோடி ருத்திரர்களையும் அங்கிருந்து வெளியேற்றி விட்டு தன்னுடைய தம்பிகளான சிங்கமுகனையும் தாரகனையும் மட்டும் தன்னோடு இருத்தி வைத்து கொண்டான். மற்றும் அங்கு குழுமியிருந்த தேவர்களும் ஆளுக்கு ஒரு வேலையை செய்யும்படி கட்டளையிட்டான். வெற்றிலைச் சாற்றை உமிழும் பாத்திரத்தை தேவேந்திரனின் கையிலும், குடிக்கும் நீரை மொண்டு கொண்டு வரும் வேலையை அக்னி, யமன் ஆகிய இருவரிடத்திலும், தன்னுடைய இனத்தைச் சேர்ந்தவனாகிய நிருதிக்கு வைதீக காரியங்களுக்காக உபயோகப்படும் நீர் நிறைந்த கெண்டியையும் விசிறியை வருணனின் கையிலும், சாமரத்தை வாயுவின் கையிலும், பாக்குப் பையை குபேரனின் கையிலும், குடையை சந்திரன், சூரியன் ஆகியவர்களின் கையிலும் அவன் கொடுத்து தனக்கு குற்றேவல் செய்யும் பணியாட்களாக அவர்களை ஆக்கினான். அவர்களை சரியான விதத்தில் அதட்டி மிரட்டி வேலை வாங்குவதற்காக தன் கரத்தில் ஓர் அற்புதமான கத்தியையும் பிடித்து கொண்டான். அவனைச் சுற்றிலும் சங்கீதக் கலையில் தேர்ச்சி பெற்றவர்களான சித்தர்கள், வித்யாதரர்கள், கிண்ணர்கள், கருடர்கள் ஆகியவர்கள் இன்னிசை கீதங்களை முழங்கினார்கள். அந்த பாடல்களுக்கு ஏற்றாற்போல் தேவலோக மாதர்களான ரம்பை, ஊர்வசி, மேனகை ஆகியவர்கள் அற்புதமாக நாட்டியமாடினார்கள். இத்தகைய கோலாகலங்களுக்கு இடையே அதி கம்பீரமாக சிம்மாசனத்தில் வீற்றிருந்த சூரபத்மன் தேவலோக அதிபதியான தேவேந்திரனை நோக்கி, இந்திரனே, என் இனத்தாரினால் கட்டளையிடும்போது மற்ற தேவர்களோடு நீயும் சேர்ந்து கொண்டு விவசாய வேலையை தினசரி கவனித்து வா என்று ஆக்ஞை பிறப்பித்தான். பிறகு அவன் அக்னி தேவனை நோக்கி, அக்னியே, அசுரர்களுக்கு குளிர்ச்சியளிக்கும் விதமாக இருந்து கொண்டு அவர்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை சமைத்து போடும் வேலையைச் செய்து கொண்டு நீ இந்த பட்டினத்திலேயே தங்கி வா.
என்று கட்டளையிட்டான். அடுத்ததாக வருணனை நோக்கி, வருணனே, எனக்கு சொந்தமான பட்டினங்கள் அனைத்திலும் எக்காலத்திலும் குளிர்ச்சியாகவும் நறுமணத்தோடும் கூடியதுமான நீரை தெளித்து வா என்று உத்தரவிட்டான். அதன் பிறகு அவன் வாயுதேவனை நோக்கி, வாயுவே, இந்த பட்டினத்து வீதிகளிலுள்ள குப்பை கூளங்களை பெருக்கிக் கொண்டும் இங்குள்ள அழகிய பெண்மணிகளின் மார்பகங்களின் மீது இளம் காற்றுடன் கூடிய சுகந்த மணமும் குளுமையும் கலந்த பனிநீரைத் திவலைகளை தினசரி தெளித்து கொண்டு இருந்து வா என்று ஆக்ஞையிட்டான். பிறகு அவன் குபேரனை நோக்கி, குபேரா, நீ எக்காலத்திலும் சங்கநிதி பதுமநிதிகளை திறந்து வைத்துக்கொண்டு என்னுடைய தூதர்களுக்கு விரும்பிய வரையிலும் திரவியங்களை கொடுத்து வா என்று உத்தரவிட்டான். பிறகு அவன் சூரியனை பார்த்து, சூரியனே, நீ எனது கோபுர வாசலில் தங்கியிருந்து குளிர் மழை காலங்களில் எனது மனைவிமார்களின் சரீரத்தை சின்னஞ்சிறிய முத்துக்கள் போன்ற வியர்வை திவலைகளினால் அலங்கரித்து வெயில் உண்டாகும்படி செய்து வா என்று ஆக்ஞை பிறப்பித்தான். பிறகு அவன் சந்திரனை நோக்கி, சந்திரனே, நீ உன்னுடைய குளுமையான கிரணங்களினால் அழகிய மாதர்களின் உள்ளங்களையெல்லாம் நெகிழச் செய்து அவர்களை என்னுடைய காமப்பசிக்கு இரையாக்கும்படியான விதத்தில் எனக்கு தூதனாக இருந்து வா என்று கட்டளையிட்டான். பிறகு அவன் நான்முகக் கடவுளான பிரம்மாவை நோக்கி, நான்முக பிரம்மாவே, நீ உன்னுடைய குமாரர்களான 10 பிரஜாபதிகளோடு இங்கேயே தங்கியிருந்து தினசரி கையில் பஞ்சாங்கத்தை பிரித்து வைத்து கொண்டு தினசரி கால பலன்களை படித்துச் சொல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டான். இவ்வாறாக தேவர்கள் அனைவரும் ஒவ்வொரு வேலையை கொடுத்துவிட்டு சூரபத்மன் சிறிதும் கவலையில்லாமல் சிம்மாசனத்தின் மீது சுகமாக அமர்ந்திருந்தான். அப்போது குல குருவான சுக்ராச்சாரியார் அவன் மீது குச தீர்த்தங்களை தெளித்து அர்ச்சனை செய்தார். இவ்வாறாக தினசரி இந்திரன் முதலான தேவர்களும் அசுர கூட்டத்தினரும் தனக்கு குற்றேவல் புரிய பகைவர்கள் என்ற வார்த்தைக்கே இடமில்லாத வண்ணம் அற்புதமான லட்சுமி கடாட்சம் நிறைந்தவனாக சூரபத்மன் தன் தம்பிமார்களோடு உலகங்கள் அனைத்திற்கும் அரசனாக வீற்றிருந்து திறம்பட அரசாட்சி செய்து வந்தான்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.